Welcome to Simple Vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஆட்டுக்குடல் குழம்பு ரொம்ப சுவையான முறையில் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். வித்தியாசமான டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ முழுமையாக பாருங்கள். ஆட்டுக்குடலில் மட்டும் தனியாக குழம்பு வைக்காமல் இதோட ரத்தத்தையும் கலந்து குழம்பு வச்சு காமிச்சிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி டேஸ்ட்டில் ஆட்டுக்குடலையும் ரத்தத்தையும் கலந்து குழம்பு வைக்கும்போது ரொம்ப ரொம்ப சுவையான முறையில் இருக்கும். இட்லிக்கு இந்த டேஸ்ட்டில் செஞ்சிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். சாதத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இது மாதிரி சுவையில் கட்டாயம் குடல் குழம்பு ஒரு தடவை வச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு பிடிக்கும் ரொம்பவே. மீண்டும் மீண்டும் இந்த டேஸ்ட்டில் தான் குடல் குழம்பு வந்து செய்வீங்க. அந்த அளவுக்கு இது வந்து வித்தியாசமான டேஸ்ட்டு கொடுக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஆட்டுக்குடல் வந்து வாங்கிட்டு வந்ததை க்ளீன் பண்ணிக்கலாம். நான் வந்து பொடியாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். நீங்கள் க்ளீன் பண்ணி வாங்காமல் முழுசாக கொண்டுட்டு வந்திருந்தீங்க, நீங்கள் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவிக்கலாம். மஞ்சத்தூள் வந்து கட்டாயம் போட்டு கழுவணும். அப்போ தான் எந்த வாசனையும் இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி விட்டு ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்க வேணும். இப்போ நல்லா சுத்தம் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ ஆட்டுக்குடல் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது ரத்தத்தை வந்து கழுவலாம். நீங்கள் ஆட்டுக்குடலில் மட்டும் குழம்பு வச்சா சுவை வந்து அந்தளவுக்கு டேஸ்டான முறையில் இருக்காது. ரத்தத்தை கூட சேர்த்தும் போது தான் ரொம்ப ரொம்ப சுவையான முறையில் இருக்கும். கட்டாயம் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ரத்தத்தை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு தண்ணி விட்டு ஒரு 2-3 தடவை அலசி எடுத்துக்க வேணும். நான் சொன்ன மாதிரியே இந்த பொருள்களை நான் என்னென்ன பொருள்கள் போட்டிருக்கணும் இந்த ஆட்டுக்குடல் குழம்புக்கு அந்த மாதிரியே செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவையான முறையில் இருக்கும். இப்போ நல்லா கழுவி எடுத்துட்டு ரத்தத்தை வந்து ரொம்ப பிசைஞ்சு விடாமல் ஓரளவுக்கு மட்டும் பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த ஆட்டுக்குடல் குழம்புக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்காக அடுப்பு ஆன் பண்ணிட்டு அடுப்பில் கடாய் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்தி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். காஞ்ச மிளகாய் ஒரு 4, சீரகம் ஒரு அரை டீஸ்பூனு, மிளகு ஒரு 1/4 டீஸ்பூனு, கிராம்பு ஒரு 3, பட்டை கொஞ்சமாக, சோம்பு வந்து அரை டீஸ்பூன் சேர்த்தி சிம்மில் அடுப்பு வச்சுட்டு வதக்கிக்கலாம். இப்போ வந்து அது பொரிஞ்சதும் இதில் வந்து ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதில் ஒரு 15 பல் பூண்டு சேர்த்திட்டு இஞ்சி சின்ன சைஸாக கட் பண்ணி சேர்த்திட்டு மேல் தோலை எடுத்துகிட்டு கட் பண்ணி சேர்த்திக்க வேணும். சேர்த்திட்டு வதக்கிக்கலாம். இப்போ அடுப்பு வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு தீஞ்சு போகாமல் வதக்கி எடுத்துக்க வேணும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இந்த மாதிரி வதக்கிட்டு இப்போ இதில் ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். அதிகமாக தக்காளி வந்து சேர்க்கக்கூடாது. தக்காளி வதக்கிறதுக்கு கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்திட்டு வதக்கி விட்டுக்கலாம்.
தக்காளி சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டான முறையில் இருக்கும். அதிகமாக ஆனால் சேர்த்துக்கூடாது. தக்காளி குழைய வதக்கிட்டு இதில் வந்து மட்டன் மசாலா 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து குடலும் ரத்தத்தும் எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா பொருளை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. மல்லிப்பொடி ஒரு 3 டேபிள் ஸ்பூன், மட்டன் பொடி வந்து 2 டேபிள் ஸ்பூன், மல்லிப்பொடி வந்து 3 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்திட்டு அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே எண்ணெயிலேயே மசாலாலாம் வதக்கி வேணும். நல்லா வதக்கிட்டு இப்போ தேங்காய் வந்து ஒரு அரை கப்பு நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் துருவியோடு சேர்த்திக்கலாம். இப்போ தேங்காவை சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கிக்கலாம். சிம்மில் அடுப்பு வச்சுக்கோங்க. இப்போ வதக்கிட்டு இதை வந்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ மசாலாவை சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ வாங்க ஆட்டுக்குடலையும் ரத்தத்தையும் கலந்து ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஆட்டுக்குடல் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்காக அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் குக்கரை வச்சுட்டு எண்ணெய் வந்து ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு கடுகு அரை டீஸ்பூன் போட்டு பொரிய விட்டுட்டு இதில் பெரிய வெங்காயம் வந்து 2 நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாய் 3 கீரி சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்தி வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டு தாளிக்கும் போது ரொம்ப ரொம்ப சுவையான முறையில் இருக்கும். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கும். வெங்காயம் நல்லா வதக்கணுன்னா இதில் வந்து பிசைஞ்சு வச்சுருக்கிற ரத்தத்தை சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு நிமிஷம் அப்படியே குக் ஆச்சுனாவே நிறம் மாறிடும். இப்போ பாருங்கள், நல்லா நிறம் மாறிடுச்சு. இப்போ இந்த டைமில் நாம் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற குடலை வந்து சேர்த்திக்கலாம். குடலை சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்க வேணும். கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே குறைவான தீயில வந்து குக் பண்ணிவிட்டு அப்புறமா மசாலா வந்து கலந்துக்கலாம் இதோட. இப்போ ஒரு நிமிஷம் நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ இதில் வந்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை வந்து சேர்த்திக்கலாம். மசாலாவை சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துனிங்கன்னா கெட்டி தன்மையில் இல்லாமல் தண்ணியாட்டம் ஆயிரும் குடல் குழம்பு. கொஞ்சம் கெட்டி தன்மையில் இருந்தால் தான் நல்லா சுவையான முறையில் இருக்கும். இப்போ மசாலாவை கலந்து தண்ணி சேர்க்காம ஒரு நிமிஷம் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்த உடனே இதில் வந்து தண்ணி சேர்த்திக்கலாம்.
கரெக்டான அளவில் தண்ணி சேர்த்திக்குங்க. தண்ணி சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு இருக்குதான்னு சரி பார்த்துட்டு, இல்லைன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்தி நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5லிருந்து 6 விசில் விட வேணும். குடல் வந்து வேகிறதுக்கு லேட்டாகும், அதனால் ஒரு 6 விசில் விட வேணும். அப்போ தான் வெந்து வரும். இப்போ 6 விசில் விட்டு எடுத்தாச்சு. நல்லா குடல் வந்து வெந்து எண்ணெய் பிரிஞ்சு ரொம்ப ரொம்ப சுவையான முறையில் வந்து குடல் ரத்தமும் கலந்து சூப்பரான டேஸ்ட்டில் குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த சுவையில் கட்டாயம் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் ரொம்ப ரொம்ப. நீங்கள் இந்த சுவையில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த மாதிரி இட்லிக்கு வச்சிட்டிங்கன்னா 2 இட்லி 3 இட்லி சாப்பிட்றவங்க கூட 4 இட்லி 5 இட்லி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது வந்து செம டேஸ்ட்டு கொடுக்கும். சாதத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இது வரைக்கும் இந்த சுவையில் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு இது வந்து அல்டிமேட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு இந்த சுவையில் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த சுவையில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.